இனிய மாலை வணக்கம். ஒன்றும் இல்லை, இன்றைக்கி சும்மா வழக்கம் போல் புறாக்கெல்லாம் எடை போட்டு பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு புறா வந்து இருமிக்கிட்டே இருக்குது. சளி பிடிச்சிருக்கான்னு தெரியல. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த புறா தான் இருமிக்கிட்டே இருக்குது, விக்கிக்கிட்டே இருக்கு. விக்கலா இருமலான்னு தெரியல. இங்கே பாருங்களேன், ஆக்சுவலி நல்லா ஹோமர் கிராஸ் அது, சரியா? ஹோமர் கிராஸ் அது ரொம்ப நேரமாக இருமிக்கிட்டே இருக்குது. அது இவ்வளோ நாள் நல்லா இருந்துச்சு, நேற்று வச்சு இப்படி பண்ணுது. இருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு யாருக்காச்சும் உங்களுக்கு இதுக்கு என்ன மெடிசன்ஸ் கொடுக்கணும்னு யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா கீழே தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். இதனால் என்ன சூப்பர் கலராக இருக்குது. வாங்கி இப்போ தான் ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரம் ரெண்டு ஒரு வாரம் கூட ஆகலன்னு நினைக்கிறேன். சரிங்களா? மற்ற புறாலாம் கொஞ்சம் நல்லா தான் நிற்கிது. இது மட்டும் ரொம்ப நேரமாக விக்கிக்கிட்டே இருமிக்கிட்டு இருக்குது. ரோமர் கிராஸு நல்ல கலராக வேறு இருக்குது. கொடுக்கவும் மனசு இல்லை. மேலு, சாரி, மேலு தான், மேலு தான் அது. ஆனால் விற்கிது, என்னென்னு தெரியல. கொஞ்சம் பிடிக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுவோம். அங்கே ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்குது புறா, ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்குது. ஆனால் பிடிக்க முடியல. ஆனால் விக்கல் இருக்குது இதுக்கு. அது நானும் எவ்வளோ ட்ரை பண்ண பிடிக்க முடியல. இந்த நிற்கிது பார்த்தீங்களா, இதை தான் நான் சொன்னது. விக்கிக்கிட்டே இருக்குது. மேலே தான் ரோமர் கிராஸை வாங்கி ஒரு வாரம் கூட ஆகலை. அது எதனால் விற்குதுன்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் மெடிசன்ஸ் தெரிஞ்சுன்னா, ஏன்னா புறா அப்போ தான் சும்மா 4 வருஷமாக வளர்க்குறேன்.
மாதிரி.
எது மாதிரி?
கோழி மாதிரி இருக்கு.
அது பெரிய புறாடா, கோழி மாதிரி இருக்கும். அது கோழி மாதிரியே இருக்கும். கிங்குன்னு சொல்லுவாங்க முந்தினா, அது மாதிரி இருக்கும்.
வாங்கிக்கிறேனே.
இந்த இருக்குது. இந்த ஆணு கொடுக்குறதாண்ட இந்த ஆணு கூவுது. அதே மாதிரி அந்த ஆணு கூவுது. அதுக்கு மேலே ஒரு பொட்டை இருந்துச்சு, அந்த நிற்கிது.
இது கொடுப்பீங்களா? இந்த வாட்ஸ்அப்பில்.
எது எது இதுவா? அது கொடுக்குறதில்ல, குஞ்சு பறிச்சிருக்கு, லேட் ஆகும். அது கொடுக்குறது அதெல்லாம் வீட்டில் பிடிச்சிருக்கேன். கொடுக்குறது 3 தான். இது அது இந்த மேலே உள்ளது. ஆமாம், உனக்கு எது வேணும்னு சொல்லு, எப்போ வேணும்னு சொல்லு. ஆமாம், ஏன்னா கேட்டு கேட்டு போகிறேன், சும்மா கேட்கக்கூடாது. வேணும்னா சொல்லு.
கூட உள்ள புறா இருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை ஒன்று இருக்குது. அது என்ன புறான்னு தெரியல. நான் அதுக்கப்புறம் நான் வீடியோ கமெண்ட் பண்ணுறேன், சரியா? Okay, thank you, thanks for வாட்சிங். ஒன்றும் இல்லை, புறா அவங்க வந்தாங்க, பசங்க 2 பேர் புறா அவங்க வந்தாங்க. அதான் நான் பேசிட்டு இருந்தேன். வேறு ஒன்றும் இல்லை வீடியோவில். ஓகேவா?